எனது கவிதையில் அடுத்த கவிதையாக இதயத்துடன் பேசும் இதழ். வேண்டுமென்று கேட்கும் பொழுது தந்து விடுமாறு கொஞ்சிக் கொள்கிறேன் நான். வேண்டாம் வேண்டாம் என்று என்னை விரதமிருக்க வைத்து விடுகிறாய். வேண்டாம் வேண்டாம் என்று என்னை விரதமிருக்க வைத்து விடுகின்றாய். சொல்லிக்கொள்ளாமல் எடுத்துக்கொள்ள சொல்லித் தருகிறது மனது. சொல்லிக்கொள்ளாமல் எடுத்துக்கொள்ள சொல்லித் தருகிறது மனது. ஆனால் சொல்லிவிட்டே செய்யுமாறு அதட்டிச் செல்கிறது அறிவு. ஆனால் சொல்லிவிட்டே செய்யுமாறு அதட்டிச் செல்கிறது அறிவு. அறிவுக்கும் மனதுக்குமான போராட்டத்தில், அறிவுக்கும் மனதுக்குமான போராட்டத்தில் ஆசையுடன் நான் உன்னிடம் நகர்கிறேன். ஆனாலும் மனதுதான் வழமை போல் உன்னிடமிருந்து வேண்டும் மட்டும் பெற்று இதழ் வழியே தொடங்கி இதயத்துடன் பேசிச் செல்கிறது. இதழ் வழியே தொடங்கி இதயத்துடன் பேசிச் செல்கிறது. நன்றி, வணக்கம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். Thank you for watching. Thank you.